Viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் Dr.NirmalaaVijay பேசுகிறேன். marudhampattai வந்து உண்மையாகவே heart attack வராமல் தடுக்குதா? ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்மளை வந்து காப்பாற்றுதா? அதாவது ஹை பிபி, அதிக அளவு வந்து கெட்ட கொழுப்பு இருக்கிறது, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுதா? ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். marudhampattai இது வந்து terminalia arjuna அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அர்ஜுன் ட்ரீ பார்க் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக இதோட பட்டையை தான் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இதில் அப்படி என்ன இருக்குது, கெமிக்கல் கான்ஸ்டன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சிட்டோஸ்டீராலுன்ற ஒரு கெமிக்கல் இருக்குது, எலாஜிக் ஆசிட், அர்ஜுனிக் ஆசிட்லாம் இருக்குது. அதையும் தாண்டி இதில் வந்து கோ என்சைம் கியூ டென் அப்படின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ இதுதான் வந்து heart attack வராமல் தடுக்கிறதா சொல்லப்படுது. ஒரு ரிசர்ச் பண்ணியே வந்து இதை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆன்டி கோயாகுலண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து பிளட் கிளாட் ஆகாமல் தடுக்கப்படுது, அதாவது ரத்த உறைதலை வந்து தடு தடுக்குது. ஸோ இதனால் வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து heart attack வராமல் தடுக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இது வந்து பட்டையாக கிடைக்கிது. இது வந்து நாட்டு மருந்து கடைகள் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் டீ மாதிரி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் அதை கொதிக்க வச்சு டீ மாதிரி கூட நீங்கள் வடிகட்டி குடிச்சிட்டு வரலாம். இல்லை சூரணமாகவும் கிடைக்கிது, தேனில் குழச்சும் சாப்பிட்டு வரலாம். ஆனால் இது வந்து நீங்கள் சூரணமாக பயன்படுத்துகிறதா இருந்தால் சித்த மருத்துவர் யார்கிட்டையாவது கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறது பெட்டர். டீயாக குடிக்கிறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம உடம்புக்கு என்றைக்குமே ரொம்ப நல்லது. பெஸ்ட் ஒரு கார்டியாக் டானிக்னே சொல்லலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை ரெகுலராக எடுக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுது. high blood pressure வந்து நார்மல் ஆகுது. ட்ரைக்ளிசரைடு அதிகமாக இருந்தாலும் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது. ஸோ அதனால் வந்து marudhampattai வந்து heart attack வராமல் தடுக்கிறதுக்கு தாராளமாக பயன்படுத்தலான்னு தான் சொல்லணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஒரு டீயாக போட்டு டெய்லி குடிச்சிட்டு வாங்க. இல்லை வாரத்தில் ஒரு மூன்று முறையோ இல்லை நான்கு முறையோ குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.